மலையகம் இயற்கை அழகு என அனைவரையும் கவர்ந்தாலும் அங்கு வாழும் அநேகமானவர்களது வாழ்க்கை இன்றும் சவாலாகவே அமைந்துள்ளது.
ஹப்புத்தளை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பெரிய கல்கந்த தோட்டமே இது. ஆங்கிலேயர் ஆட்சியில் அமைக்கப்பட்ட தொழிலாளர் குடியிருப்பு தொடர்கள் இன்றும் மாற்றமின்றி காணப்படுகின்றன. சுமார் 40 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பெரும் அசௌகரியத்திற்கு மத்தியில் இந்த குடியிருப்புகளில் வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். மழைக்காலங்களில் இந்த வீடுகளில் வாழ முடியாத நிலை ஏற்படுவதாகவும் கவலை வெளியிடுகின்றனர் பெரிய கல்கந்த தோட்ட மக்கள்.
வீடெல்லாம் விழுவுது, பிள்ளைங்கெல்லாம் வச்சுட்டு எல்லாம் தட்டி பணம் முட்டியெல்லாம் வச்சுட்டாரு. ஒண்ணுமே செய்யல, பிள்ளைகளை வச்சுட்டு பார்க்கவே இல்லை. பிள்ளைங்களை தூக்கிட்டு போகல, என்னைய கொண்டு போக வழி இல்லை, ரோட்டு பார்த்து இல்லை, ஒன்றுக்கும் வழி இல்லாமல் இருக்கும். செத்து போனாலும் பரவாயில்லனாலும் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. அந்த வீட்டுக்குள்ள வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, ஓடெல்லாம் தூங்கிட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி நடக்கிறது.
இந்த தோட்டத்திற்கு செல்லும் வீதியும் புனரமைப்பின்றி காணப்படுகின்றது.
இப்ப அந்த ரோட்ல போகவே முடியாதுன்ற நிலைமை வந்துருச்சு. ஒரு ரோட் காடாவே ஆயிருச்சு. இப்ப இங்க ஸ்கூலுக்கு போற ஒரு 20 பேர் பஸ்ல போயிட்டு பெரகலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹப்புத்தளைக்கு போயிட்டு அவ்வளோ தூரம். நாங்க கிளாஸ்க்கு போறதுக்கு 2 ஹவருக்கு முன்னாடி வீட்டுல இருந்து போனோம். அப்படி சுத்தி போறோம். இந்த ரோடையும் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, வீடையும் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல. இதை எப்படியாச்சும் செஞ்சு தந்தாங்கன்னா இந்த ஊர்ல உள்ளவங்களும் நல்லபடியா படிச்சு நல்லபடியா முன்னேறதுக்கு உதவியா இருக்கும்.
நாட்டின் ஏனைய பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு கிடைக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் தமக்கு மாத்திரம் இன்னமும் கிடைக்காமைக்கு காரணம் என்னவென பெரிய கல்கந்த தோட்ட மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.